மருத்துவ சிகிச்சைகள் 2 வருடங்களில் ரூபாய் 100 மில்லியன் நிதி ஜனாதிபதி செயலக நடைமுறைகளை பின்பற்றிய நடவடிக்கைகள் என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. அரசாங்க பிரதிகளின் மருத்துவ உதவிக்கான தனிப்பட்ட கோரிக்கைகள் அனைத்தும் ஜனாதிபதி நிதியத்தின் நிலையான நிர்வாக நடைமுறையின் கீழ் வழங்கப்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தெரிவித்திருக்கிறார். 2022 முதல் 2024 செப்டம்பர் வரையான காலப்பகுதியில் வழங்கப்பட்ட இந்த நிதிகளில் ஒருவரை தவிர எவருக்கும் 1 மில்லியன் ரூபாவுக்கு அதிகமாக நிதி வழங்கப்படவில்லை என்றும் அவரால் இவ்வாறு கூறப்பட்டிருக்கிறது. எனவே ஜனாதிபதி நிதியம் எவ்வாறு பயன்படுத்தப்பட்டது என்பது தொடர்பிலான கருத்துக்கு பதிலளிக்கும் வகையிலும் அது தொடர்பில் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கும் வகையிலும் அவருடைய பதில் இவ்வாறு அமையப்பெற்றிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். இது தொடர்பில் அவர் வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் மேல்மாகாண சபை முதலமைச்சர் ஸ்ரீ தேவப்பிரிய பெரேராவின் இறுதி அறுவை சிகிச்சைக்காக 1 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் கோன்கஹவின் இறுதி அறுவை சிகிச்சைக்கு 5 லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் செவிப்புலன் கருவிகளை பெறுவதற்காக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் முத்துக்குமாரவுக்கு 4 லட்சம் ரூபாவை பெற்றுக் கொண்டார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஐ ஜெகத்குமாரவுக்கு இறுதி அறுவை சிகிச்சைக்கு 1 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டதுடன் மூத்த நடிகை மாலினி பொன்சேகாவுக்கு சத்திர சிகிச்சைக்காக 5 மில்லியன் ரூபாய் நிதி வழங்கப்பட்டதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 2 ஆண்டுகளில் மருத்துவ சிகிச்சைகளுக்காக ஜனாதிபதி நிதியம் 100 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான நிதியை உதவி வழங்கியிருக்கிறது. நோயாளிகள், விண்ணப்பதாரர்கள் மற்றும் தீவிர சிகிச்சை தேவைப்படும் சிறுவர்களுக்கான உதவிகளும் அடங்கியிருந்ததாக இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. எனவே ஜனாதிபதிய பணம் எவ்வாறு செலவழிக்கப்பட்டது என்பது தொடர்பிலான விடயமாகவே இது அமையப்பெறுகிறது. எனவே ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடந்த 11 மாதங்களில் 300 கோடி ரூபாய் செலவிடப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதில் பொதுமக்களின் பல்வேறு நோய்களுக்கான சிகிச்சைகளுக்கு உதவியாக 58 கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருப்பதாகவும் இந்த தகவலில் இவ்வாறு தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் தமிழன் பத்திரிகையில் வெளியாகி இருக்கிற செய்தி குறித்து நாங்கள் இப்போது அவதானத்தை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். தமிழன் பத்திரிகை இது தொடர்பில் மேலும் சில தகவல்களை வெளிப்படுத்தி இருக்கிறது. அந்த வகையில் ஜனாதிபதி நிதிய பணம் எவ்வாறு வாரி இறைக்கப்பட்டது என்பதான தகவலாக இது அமைகிறது. எனவே காப்போத்தா உயர்தர மாணவர்களுக்கான புலப்பரிசல் நிதியாக 32 கோடி ரூபாவும், மகாபுல புலப்பரிசல் நிதியத்தின் ஊடாக 16 கோடி ரூபாவும், இளம் பராயத்தினர் நலனோம்புகை திட்டங்களுக்கு 15 கோடியும், பிக்குமார் கல்விக்காக 3 கோடி ரூபாயும் செலவிடப்பட்டிருக்கிறது. முன்னைய காலங்களில் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகள் குறிப்பிட்ட சில துறைகளில் மட்டும் வரையறுக்கப்பட்டிருந்த நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே தனது பதவிக்காலத்தில் ஆரம்ப வகுப்பு தொடக்கம் உயர்தரம் வரையான பாடசாலை மாணவர்களுக்கான புலப்பரிசல் உள்ளிட்ட புதிய திட்டங்களின் மூலம் ஜனாதிபதி நிதியத்தின் செயற்பாடுகளை விஸ்தரித்திருக்கிறார். அதனூடாக கூடுதலான பொதுமக்கள் ஜனாதிபதியின் மூலம் பயனடைந்துள்ளதாக இவ்வாறு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.